இன்றைய வரலாற்றுப் பயணத்தில் நாம் போகப் போகும் இடம் தமிழர்களின் தொன்மையான கலாச்சாரத்துக்கான ஆதாரம் வழங்கும் Keezhadi. இத்தனை வருடங்கள் நம்மைச் சுற்றியிருந்தும் மறைக்கப்பட்ட, தவறாக புரிந்து கொள்ளப்பட்ட தமிழர் நாகரிகத்தின் உண்மை முகம் இப்போது வெளிவருகிறது. இப்பயணத்தில் Keezhadi யில் நடந்த அகழ்வாய்வு, அதில் கிடைத்த பொருட்கள், அதன் பின்புலம், தமிழர் அறிவு, எழுத்து, நாகரீகம் என அனைத்தையும் விரிவாக பார்ப்போம். Keezhadi எனும் கிராமம் தமிழ்நாட்டின் சிவகங்கை மாவட்டத்தில் மதுரையிலிருந்து 12 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. வரலாற்று சிறப்புமிக்க Keezhadi கிராமம் சிவகங்கை மாவட்டத்தில் அமைந்துள்ளது. தமிழகத்தில் அமைந்துள்ள அகழாய்வுகளிலேயே இதுதான் மிகப்பெரிய அளவில் நடைபெற்ற அகழாய்வாகும். இங்கு 40க்கும் மேற்பட்ட குழிகள் தோண்டப்பட்டு நடத்தப்பட்ட அகழாய்வில் சங்ககால மக்களின் தொல் எச்சங்கள் அதிகளவில் கிடைத்துள்ளன. 2014, 2015 ஆண்டுகளில் தற்சமயம் அங்கு நடக்கும் அகழ்வாய்வுகள் நம்மை மூத்த நாகரிகங்களின் கதைக்கே அழைத்துச் செல்கின்றன. அகழ்வாய்வை முதலில் ஆர்கியாலஜிகல் சர்வே ஆஃப் இந்தியா தொடங்கியது. Keezhadi யில் இந்திய தொல்லியல் துறை மேற்கொண்ட 2 அகழாய்வுகளிலும் கிடைத்த பொருட்களை வைத்து பார்க்கும்போது இங்கே 3 பண்பாட்டு காலகட்டம் நிலவியிருக்க வேண்டும் எனக் கருதப்படுகிறது. இதில் முதலாவது காலகட்டம் கிமு 8ஆம் நூற்றாண்டிலிருந்து கிமு 5ஆம் நூற்றாண்டு வரை நிலவியிருக்க வேண்டும். இந்த காலகட்டத்தில்தான் மக்கள் இங்கே வாழத் துவங்கியிருக்க வேண்டும். இதற்கான தரவுகள் 2 மீட்டர் ஆழத்தில் உள்ள மண்ணடுக்கில் கிடைத்திருக்கின்றன. இந்த காலகட்டத்தில் Keezhadi யில் எளிதில் மட்கிப் போகக்கூடிய செங்கல் அல்லாத மரம் போன்ற பொருட்களால் கட்டுமானங்கள் கட்டப்பட்டிருக்கின்றன. இரும்பு பொருட்கள், கருப்பு, சிவப்பு மட்பாண்டங்கள், கிருக்கல்களைக் கொண்ட பானை ஓடுகளும் இந்த காலகட்டத்தைச் சேர்ந்த மண்ணடுக்கில் கிடைத்திருக்கின்றன. இடைக்கற்காலத்தைச் சேர்ந்த நிறைய கற்கருவிகள் கிடைத்திருக்கின்றன. புதிய கற்காலத்தைச் சேர்ந்த தீட்டப்பட்ட கற்கருவிகளும் கிடைத்திருக்கின்றன. இருந்த போதும் Keezhadi இடைக்கற்காலத்தையோ புதிய கற்காலத்தையோ சேர்ந்த இடமாக கொள்ள முடியாது. இந்த கற்கருவிகள் கிடைப்பதை வைத்து பார்க்கும்போது Keezhadi வளரத் தொடங்கிய போது முந்தைய காலத்தின் பண்பாட்டுத் தொடர்ச்சி இருந்திருக்கலாம் என்பதை புரிந்து கொள்ள முடிகிறது. Keezhadi யின் இரண்டாவது காலகட்டம் கிமு 5ஆம் நூற்றாண்டிலிருந்து கிமு 1ஆம் நூற்றாண்டின் முடிவு வரை இருந்திருக்கலாம். இதுதான் Keezhadi ஒரு முதிர்ந்த வாழிடப் பகுதியாக இருந்த காலகட்டம். இந்த காலகட்டத்தில்தான் Keezhadi யில் பெரும் வளர்ச்சி இருந்திருக்கிறது. பெரிய மற்றும் சிறிய அளவிலான செங்கல் கட்டுமானங்கள் இந்த காலகட்டத்தில் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. இங்கே கிடைத்த செங்கலால் ஆன மேடைகள், சிக்கலான செங்கல் கட்டுமானங்கள், இரட்டைச் சுவர்களைக் கொண்ட உலைகள் ஆகியவை இந்த காலகட்டத்தைச் சேர்ந்தவை.
தானியங்களை சேகரித்து வைக்கக்கூடிய அலங்கரிக்கப்பட்ட ஜாடிகள், சுடுமண் குழாய்கள், சுடுமண் உறை கிணறுகளும் இந்த காலகட்டத்தைச் சேர்ந்த அடுக்கில் கிடைத்திருக்கின்றன. உயர்ந்த ரகமுள்ள கருப்பு, சிவப்பு கலங்கள், சிவப்பு நிறம் பூசப்பட்ட பொருட்கள், வெள்ளை நிறம் பூசப்பட்ட கலங்கள், தமிழ் பிராமி எழுத்துக்களைக் கொண்ட பானை ஓடுகள், கிருக்கல்களைக் கொண்ட பானை ஓடுகள் ஆகியவை இந்த காலகட்டத்தைச் சேர்ந்த மண்ணடுக்கில் கிடைத்திருக்கின்றன. இவை எல்லாவற்றையும் சேர்த்து வைத்து பார்க்கும்போது இந்த காலகட்டத்தில் Keezhadi நகரப் பண்புகளைக் கொண்ட மிக முக்கியமான இடமாக இருந்திருக்க வேண்டும். இங்கு கிடைத்த பானை ஓடுகளில் இருக்கும் பிராகிருத பெயர்கள் Keezhadi க்கும் இலங்கைக்கும் இடையில் வணிகத் தொடர்பு இருந்ததை சுட்டிக்காட்டுகின்றன. மதிப்புமிக்க கற்களாலான மணிகள், தந்தத்தாலான பொருட்கள், தாமிரப் பொருட்கள், முத்து போன்றவை இங்கு கிடைத்திருப்பதை வைத்துப் பார்க்கும்போது இந்திய நிலப்பரப்பின் பிற பகுதிகளுடனும் உலகின் பிற பகுதிகளுடனும் Keezhadi க்கு இருந்த தொடர்பு தெரிய வருகிறது. ஆனால் மிக முக்கியமாக கவனிக்கத்தக்கது இங்கு கிடைத்த கட்டடத் தொகுதிகள்தான். தமிழ்நாட்டில் நடந்த அகழாய்வுகளில் வரலாற்று துவக்க காலத்தைச் சேர்ந்த கட்டடத் தொகுதிகள் மிக அரிதாகவே கிடைத்திருக்கின்றன. அரிக்கமேடு, காவிரிப்பட்டணம், கொற்கை போன்ற ஒரு சில இடங்களைத் தவிர வேறு எங்கும் இந்த காலகட்டத்தைச் சேர்ந்த கட்டடத் தொகுதிகள் கிடைத்ததில்லை. இந்த பின்னணியில்தான் Keezhadi யில் கிடைத்த கட்டடத் தொகுதிகள் முக்கியத்துவம் பெறுகின்றன. இங்கு தொடர்ந்து ஆய்வுகளை மேற்கொள்வதன் மூலம் Keezhadi யின் கலாச்சார வளர்ச்சியை மட்டுமல்லாமல் வைகைச் சமவெளி மற்றும் தமிழ்நாட்டின் வரலாற்று துவக்க காலம் எப்படி இருந்தது என்பதை புரிந்து கொள்ளலாம். Keezhadi யின் மூன்றாவது காலகட்டம் 10ஆம் நூற்றாண்டு வரை நீண்டிருக்கலாம் எனக் கருதப்படுகிறது. 10ஆம் நூற்றாண்டிற்குப் பிறகு இங்கு மக்கள் வாழ்வது குறைய ஆரம்பித்தது. பிறகு இந்த இடம் கைவிடப்பட்டது. ஆகவே Keezhadi யின் காலகட்டம் என்பது கிமு 8ஆம் நூற்றாண்டில் துவங்கி கிபி 10ஆம் நூற்றாண்டு வரை நீண்டிருக்கிறது என்பதை இந்த ஆய்வறிக்கை உறுதி செய்திருக்கிறது. பின்னர் தமிழ்நாடு அரசின் தொல்லியல் துறை அதைத் தொடர்ந்தது. நான்காம் கட்ட அகழாய்வில் 5820 தொல்பொருள்கள் கிடைத்தன. இது ஒரு பண்ணை நிலத்தில் நடந்து வந்தது என்பதுதான் அதிசயம் கொடுக்கிறது. Keezhadi யில் பல முக்கிய தொல்பொருட்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. எழுத்துக்கள் பதிக்கப்பட்ட மண்பாண்டங்கள், சுடுமண் முத்திரைகள், எழுத்தாணிகள், அம்புகள், இரும்பு, செம்பு ஆயுதங்கள், அணிகலன்கள், மட்பாண்ட ஓடுகள் மற்றும் கட்டிடங்கள் போன்றவை உள்ளன. மேலும் உலைகள், கால்நடை எலும்புகள், விலை மதிப்பற்ற கற்களால் செய்யப்பட்ட மணிகள், எடை கற்கள், முத்திரைகள் போன்றவையும் கண்டெடுக்கப்பட்டுள்ளன.
Keezhadi நமக்கு சொல்வது, தமிழர் எழுத்து 2500 ஆண்டுகளுக்கு முன்பே இருந்தது. சங்க இலக்கியத்தில் உள்ள வாழ்வு முறை, வணிகம், நகரமயமாக்கல், சுகாதாரம் எல்லாம் Keezhadi யில் கிடைத்தவை மூலம் நிரூபிக்கப்பட்டது. சுத்தமான வடிகால் அமைப்புகள், வீட்டின் தரைகள், தூண்கள், ஆச்சரியகிடமான கட்டுமான நுட்பங்கள். கடந்த சில ஆண்டுகளாக தமிழ்நாட்டில் Keezhadi அகழாய்வு மக்களிடையே பேரார்வத்தையும் தாக்கத்தையும் ஏற்படுத்தி வந்திருக்கிறது. ஏறத்தாழ 50க்கும் மேற்பட்ட ஊர்களின் தொல்லியல் மேடுகளில் தமிழ்நாட்டு அரசின் தொல்லியல் துறை அகழாய்வுகளை மேற்கொண்டிருந்தாலும் Keezhadi பெற்ற முக்கியத்துவத்தை வேறெந்த அகழாய்வு இடமும் பெற்றதில்லை. காரணம், இவ்வாய்வு அறிவியல் ரீதியில் மேற்கொள்ளப்பட்ட அகழாய்வு என்பதுடன் அது வெளிப்படுத்திய நம் நாகரிகத்தின் தொன்மை எச்சங்களே. நாகரிக அடையாளங்கள் உலகிலேயே மிகத் தொன்மையானது மற்றும் சிறப்பானது என்று கருதப்படுகிறது. ஹரப்பா, மோகஞ்சோதாரோ போன்ற நாகரிகங்களுடன் ஒப்பிடும்போது Keezhadi மிகவும் உயர்நகர வாழ்வியல் கொண்டது. தென்னிந்தியாவின் சிந்து நாகரிகம் என்றழைக்கப்படுகிறது. இந்தியா மட்டுமல்லாது உலகத்திற்கே தமிழர்களின் அறிவையும் நாகரிகத்தையும் எடுத்துச் செல்வது இது. Keezhadi அகழாய்வு உலக அளவில் தமிழர்களின் நாகரீகம் மற்றும் பண்பாட்டின் முக்கியத்துவத்தை எடுத்துக்காட்டுகிறது. இது தமிழர்களின் வரலாற்றை உலக அரங்கில் கொண்டு சேர்க்கிறது. Keezhadi அகழாய்வு சங்ககால வரலாற்றைப் பற்றிய நமது புரிதலை ஆழப்படுத்தியுள்ளது. இது தமிழர்களின் நாகரீகம் மற்றும் பண்பாட்டின் முக்கியத்துவத்தை உலகிற்கு வெளிச்சம் போட்டுக் காட்டுகிறது. Keezhadi யை பாதுகாப்பது நம்முடைய கடமை. நம்முடைய பழமையும் மரபும் அடையாளமும் தான் இது. Keezhadi என்பது தமிழர் தொன்மையின் சாட்சி. தமிழர்களின் நாகரிகம் சுமார் 2600 ஆண்டுகளுக்கு முந்தையது என்பதை வெளிப்படுத்தியுள்ளது. இவ்வளவு முக்கியமான இடத்தை பாதுகாப்பது ஒவ்வொரு தமிழனின் கடமை. Keezhadi தமிழர்கள் எழுத்தும் நாகரிகமும் இருந்த பெரும் சான்றுகளை காட்டுகிறது. இது தமிழ் மொழியின் பழமையும் பெருமையும் உலகிற்கு நிரூபிக்கிறது. கண்டெடுக்கப்பட்ட பாத்திரங்கள், எழுதுகோல்கள், நாணயங்கள் போன்றவை நம்மை ஆச்சரியப்பட வைக்கின்றன. இது நம் முன்னோர்களின் அறிவையும் வாழ்க்கை முறையையும் காட்டுகிறது. இது போன்ற இடங்கள் கல்வி மற்றும் ஆராய்ச்சிக்கு ஊக்கமளிக்கின்றன. மாணவர்களும் தங்கள் பாரம்பரியத்தை நேரடியாக பார்க்கும் வாய்ப்பாக இருக்கும். இளம் தலைமுறைக்கு தமிழர் வரலாற்றின் உண்மை முகத்தை தெரியப்படுத்த வேண்டும்.
Keezhadi நமக்குச் சொல்வது, தமிழர் ஒருபோதும் பழமைவாதிகளல்ல, அறிவாளிகள். நாம் அனைவரும் கீழடியைப் போன்று மறைக்கப்பட்ட வரலாறுகளை வெளிக்கொணர வேண்டும். Keezhadi என்பது வெறும் அகழ்வாய்வு மட்டுமல்ல, அது தமிழர்களின் அறிவு, எழுத்து, பண்பு, நாகரீகம், பெண்களின் பங்கு ஆகிய அனைத்தையும் உணர்த்தும் அடையாளமும் தான். இது வரலாற்றின் ஓர் அத்தியாயம் அல்ல, தமிழர்களின் அடையாளம். Keezhadi நம் தமிழர் நாகரிகத்தின் பெருமை. இது உலகிற்கு தமிழர் அறிவும் எழுத்தும் பண்பாடும் முதன்மையானது என்பதை நிரூபிக்கிறது. அதனால் நம் வரலாறை மீண்டும் எழுப்பும் கீழடியை நாம் அனைவரும் சேர்ந்து காப்போம். தமிழர் அடையாளத்தை நிலைநாட்டுவோம்.